வணக்கம். மாலை நியூஸ் செய்திகள். அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் ஆறரை கோடி ரூபாய் செலவில் இன்டர்வென்ஷன் ரேடியாலஜி சிகிச்சை பிரிவை அமைச்சர் ஜெயக்குமார் திறந்து வைத்தார். போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பத்திரிகையாளர்களுக்கு மருத்துவமனையில் புதிதாக செய்யப்பட்டுள்ள வசதிகள் பற்றியும் புதிய சிகிச்சை முறை பற்றியும் விளக்கமளித்தார்.
அரசினர் ஸ்டான்லி மருத்துவமனை பொறுத்தவரை வடசென்னை தொகுதி மக்கள் ஏறக்குறைய மக்கள் தொகையில் ஒரு முப்பது லட்சம் பேர் இந்த மருத்துவமனையை சார்ந்துள்ள நிலையில் இந்த மருத்துவமனையினுடைய ஒரு பங்களிப்பு என்பது வடசென்னை மக்களுக்கு மிகவும் வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கின்ற நிலையில், அதுவும் வடசென்னை பகுதி ஏழை எளிய நடுத்தர மக்கள், குறிப்பாக தொழிலாளர் வர்க்கம் நிறைந்த பகுதி என்பதால் முன் எப்போதும் இல்லாத வகையில் எப்போதெல்லாம் நம்முடைய அம்மாவுடைய அரசு அமைகின்றதோ அப்போதுதான் நம்முடைய அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு பல்வேறு சலுகைகள், பல்வேறு வசதிகள், கட்டிடங்கள் போன்றவைகள் எல்லாம் ஸ்டான்லி மருத்துவமனைக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிய முடியும். எனவே நம்முடைய அரசு ஸ்டான்லி மருத்துவமனை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மல்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டிக்கு இணையாக எல்லா மருத்துவ வசதியும், அதே நேரத்திலே ஹை டெக்னாலஜி, இன்றைக்கு உலகத்தின் எந்த மூலையிலே வந்து முழுமையளவிற்கு வந்து விஞ்ஞானபூர்வமான ஒரு மருத்துவ கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்தாலும் கூட அது நம்முடைய அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அது உடனடியாக அங்கே கொண்டு வந்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது இயல்பு என்ற வகையில் இன்றைக்கு அதற்கான நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெற்றிருக்கு. அது அது குறித்து நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் விளக்குவார்கள். எனவே நம்முடைய ஸ்டான்லி மருத்துவமனை இப்போது கூட எழுபத்தஞ்சு கோடி ரூபாயில் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு டவர் பிளாக் உண்டாகி கொண்டிருக்கின்றது. எனவே இதெல்லாம் உண்டாகும்போது முழுமையளவுக்கு வந்து ஒரு வடசென்னை சார்ந்திருக்கின்ற ஒரு பத்து தொகுதிகள் நம்முடைய அரசினர் ஸ்டான்லி மருத்துவமனைக்கு வந்து எல்லாவித மருத்துவ சிகிச்சைகளும் பெறுகின்ற வகையிலே அம்மாவுடைய அரசு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்றதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று ஏழை எளிய மக்கள் வந்து அவர்களுடைய குடிதண்ணீர் பிரச்சனையை போக்க வேண்டும் என்பதற்காக அம்மா குடிநீர் திட்டம் அந்த ஸ்டால் கூட இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்போ நம்ம வந்து ஆறரை கோடி ரூபாய் மதிப்புள்ள வேர்ல்டு கிளாஸ் ஸ்டாண்டர்டில் நம்ம வந்து இன்டர்வென்ஷன் ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்காக ஒரு புதிய கேத்லாப் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த கேத்லாப் வந்து தமிழ்நாட்டிலே முதன் முறையாக வித் ஐபி பெட்டட் மொத்தம் நம்ம ஆறு இடத்துல பிளான் பண்ணிக்கிறோம். ஓ- ஓமாந்தூர் மல்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, நம்முடைய அரசு ஸ்டான்லி, அதுபோல் கோயம்புத்தூர், சேலம்லாம் நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே இது மல்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் இந்த இந்த ஃபெசிலிட்டி இருந்தாலும் கூட ஸ்டான்லியில் வந்து வித் ஐபி பெட்டோட தமிழ்நாட்டிலே முதன் முறையாக ஒரு அரசு மருத்துவமனையில் international standard quality equipment and experts வந்து இங்கே இருக்காங்க. ஸோ இது ஏழை எளிய மக்களுக்கு மூளையிலிருந்து அஹ், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா ரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய அடைப்பை ஒரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் கிளியர் பண்ணக்கூடிய அளவுக்கு, அதாவது without surgery through femoral vein வழி அவங்க காயில் மூலமாக அனியூரிஸ்மல் காயிலிங், அனியூரிஸ்மல் கிளிப்பிங், அந்த மாதிரியான பல விஷயங்கள். இன்னும் சொல்லப்போனால் லிவரில் இருக்கக்கூடிய அந்த அடைப்பை கூட சரி செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம திறமை வாய்ந்த மருத்துவர்கள் அடங்கிய குழு இங்கே இருக்கிறனால இந்த அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் இன்டர்வென்ஷன் ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆறரை கோடி ரூபாய் கேத்லாபை மாண்புமிகு முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார்.
சென்னை ஆர்கே நகர் பகுதியில் வைத்தியநாதன் மேம்பாலத்தில் அதிமுக மற்றும் திமுக கட்சியினர் சுவர் விளம்பரம் எழுதும் பொழுது வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த தகவல் தெரிந்தவுடன் ஆர்கே நகர் காவல்துறை ஆய்வாளர் விரைந்து வந்து இரு தரப்பினரையும் அழைத்து பேசி சமாதானம் செய்து அனுப்பினார். கூட்டங்கள் கலைந்த பிறகு மீண்டும் அதிமுகவினர் சுவர் விளம்பரம் எழுதினர்.
சமூகம், அரசியல் செய்திகளை உரக்கச் சொல்லும் நடுநிலையான நாளிதழ் மாலை நியூஸ்.
தண்டையார்பேட்டை வைத்தியநாதன் மேம்பாலத்தின் அருகே நடந்து வந்த முனியம்மாள் தனியார் பருப்பு மில்லில் வேலை செய்து வருகிறார். இவரது கணவர் சுப்பிரமணி கூலி தொழிலாளி. பணி முடிந்து வந்து கொண்டிருந்த முனியம்மாளிடம் இருசக்கர வாகனத்தில் வந்த இரு நபர்கள் செல்போனை திருடிக்கொண்டு மின்னல் வேகத்தில் சென்றனர். அப்பொழுது புதுவண்ணாரப்பேட்டை காவல்துறையினர் வாக்கி டாக்கி மூலம் தகவல் தெரிவிக்கவும் திருவொற்றியூர் போலீசார் சன்னதி தெரு வழியாக வந்த வாகனத்தை சோதனையிட்ட பொழுது பிரேம்குமார் என்கிற திருடனை பிடித்தனர். அவனுடன் இருந்த நாகராஜ் தப்பி ஓடிவிட்டான். இரு நபர்கள் மீதும் பல திருட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. திருவொற்றியூர் காவல்துறையினர் பிரேம்குமாரை கைது செய்து விசாரணை செய்து வருகிறார்கள். தப்பியோடிய நாகராஜனை தேடி வருகின்றனர். ஹிந்து புனித ஸ்தலமான சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இந்து விரோத அமைப்புகளை சார்ந்த இரு பெண்கள் அத்துமீறி நுழைந்ததை கண்டித்தும் கோவிலின் புனிதத்தை காக்க வலியுறுத்தியும் கேரள முதல்வர் பினராயி விஜயனின் ஆட்சியை கண்டித்தும் கோவை காந்தி பார்க் ரவுண்டானாவில் இந்து முன்னணி சார்பில் மாநகர் மாவட்ட தலைவர் தசரதன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில பேச்சாளர் மூகாம்பிகை மணி, மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் குணா ஆகியோர் பங்கேற்றனர்.
சமூகம், அரசியல் செய்திகளை உரக்கச் சொல்லும் நடுநிலையான நாளிதழ் மாலை நியூஸ்.
ஈஷா விவசாய இயக்கம் சார்பில் திருச்சியில் வரும் பிப்ரவரி இரண்டாம் தேதி முதல் பிப்ரவரி பத்தாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் இயற்கை விவசாய பயிற்சி வகுப்பு நடைபெற உள்ளது. இதில் பத்மஸ்ரீ விருது பெற்ற வேளாண் வல்லுநர் சுபாஷ் பாலேக்கர் அவர்கள் பங்கேற்று விவசாயிகளுக்கு பயிற்சி அளிக்க உள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடத்தப்பட்ட பயிற்சி வகுப்பில் ஆயிரத்தி நூறு விவசாயிகள் பங்கேற்று பயன்பெற்றனர். அதில் அறுநூறு விவசாயிகள் பயிற்சிக்கு பிறகு ரசாயன விவசாயத்திலிருந்து இயற்கை விவசாயத்திற்கு முழுமையாக மாறியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
கோவையின் புகழையும் வரலாற்றையும் பறைசாற்றும் விதமாக பதினோராம் ஆண்டு விழா இன்று தொடங்கியுள்ளது. வருகிற பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறும் இந்த விழாவின் முதல் நாளான இன்று double decker two point zero பேருந்து மூலம் கோவை மாநகரில் வலம் வரும் நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை கோவை வ உ சி பூங்கா முன்பாக பேருந்து பயணத்தை மாநகராட்சி ஆணையர் விஜய கார்த்திகேயன், காவல் ஆணையர் சுமித் சரண் மற்றும் சமூக ஆர்வலர் அன்பரசன் உள்ளிட்டோர் துவங்கி வைத்தனர். பேருந்து பயணம் தினசரி காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை ஒரு மணி நேர இடைவெளியில் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது.
சமூகம் அரசியல் செய்திகளை உரக்கச் சொல்லும் நடுநிலையான நாளிதழ் மாலை நியூஸ்.
உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து சபரிமலையில் கம்யூனிஸ்டுகள் மற்றும் எவாஞ்சலிஸ்டும் இணைந்து போலீசாரின் உதவியுடன் நடத்தும் அட்டூழியங்களை கண்டித்து கேரளாவில் நடைபெறும் பினராயி விஜயனின் ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று கோவையில் நடைபெற்ற இந்து முன்னணி ஆர்ப்பாட்டத்தில் எச் ராஜா பேசினார்.
உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கும் சபரிமலையின் புனிதம் காக்கப்பட வேண்டும் என்று போராடுபவர்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான், கருத்து வேறுபாடு. பத்துலேருந்து ஐம்பது வயது உள்ளவர்களை அனுமதிக்கலாமா கூடாதான்னு. ஆனால் ஐயப்ப பக்தர்களே இல்லாத நக்சல்கள், ஈவாஞ்சலிஸ்ட் இவங்களெல்லாம் திருட்டுத்தனமாக போலீஸு துணையில் கூட்டிட்டு போகணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கார். ஆகவே நீதிமன்ற அவமதிப்பில் ஈடுபட்டிருப்பது இன்னைக்கு பினராயி விஜயன் அரசாங்கம்.
மதுரை வடக்கு வாசல் செல்லாத்தம்மன் திருக்கோவில் மார்கழி திருவிழாவை முன்னிட்டு அம்மன் யானை வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை ஆஞ்சநேயர் திருக்கோவில் அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு பகவான் ஸ்ரீ மூலராமருக்கும் சீதா பிராட்டிக்கும் திரு கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை கிருஷ்ணராயர் தெப்பக்குள தெருவில் அமைந்துள்ளதும் மதன கோபால சுவாமி திருக்கோவிலின் உப கோயிலுமான ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் அனுமன் ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற உள்ளது.
சமூகம் அரசியல் செய்திகளை உரக்கச் சொல்லும் நடுநிலையான நாளிதழ் மாலை நியூஸ்.
வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சுக்கிட்டு வறட்டு இருமலுக்கு ஒரு மருந்து எப்படி தயாரிக்கலான்றதை இன்னைக்கு பார்க்கலாம். ஒரு ஏலக்காய் எடுத்துக்கங்க, ஒரு கிராம்பு எடுத்துக்கங்க. ரெண்டுத்தையும் ஒரு சின்ன உரல்ல போட்டு நல்ல தூளை அடிச்சுக்கணும். உரல் இல்லைன்னா ஏதாவது ஒரு முறையில் தூள் பண்ணிக்க வேண்டியதுதான். அதுக்கு பிறகு ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் தண்ணீர், தண்ணீர் கொதித்த உடனே ஒரு அரை ஸ்பூன் சீரகம் அதில் போடணும். அதுக்கு பிறகு நாம் இடித்து வச்சிருக்க ஏலக்காவையும் கிராம்பையும் அதில் தூவிட்டு நல்லா கொதிக்க விடணும்.
நல்லா கொதிக்கணும். அந்த ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஒரு கப் அளவுக்கு வரும் வரையில் நன்றாக கொதிக்க விட வேண்டும். அது சுண்டிய பிறகு இளம் மஞ்சள் நிறமாக மாறும். இந்த சீரகம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்ந்து கொதிக்கும்போது அந்த கொதி நீரின் நிறம் சிறிது சிறிதாக மாறும். பிறகு நல்ல கொதிநிலை வந்த உடனே அதை வந்து ஆற வச்சிடணும். ஆற வச்சதுக்கு பிறகு அதை வடிகட்டணும். நன்றாக வடிகட்டி எடுத்த பிறகு தேன் கலந்துடலாம். அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்டீங்கன்னா இந்த வறட்டு இருமலானது நீங்கிவிடும். அதிகமாக பேசக்கூடியவங்க, ஆசிரியர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கலவை வறட்டு இருமலை போக்குறதுக்கும் தொண்டைக்கு ஒரு இதமாக இருப்பதற்கும் உண்டான ஒரு மருந்து. இதை வந்து நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு பயனடையலாம். இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.